Hi friends, good morning. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குரூப் 4 2025 எக்ஸாம் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிசல்ட்டுக்காக வெயிட்டிங், ரைட்டுங்களா? ரிசல்ட்டுக்காக நம்ம இப்போ வெயிட்டிங்கில் இருக்கிறோம். ஓகே, ஸோ ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நாளைக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? நாளைக்கு அக்டோபர் 17. ஸோ நாளைக்கே வந்து வரதுக்கான சான்ஸு அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம வெயிட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ எதாக இருந்தாலும் நம்மளுடைய குரூப்பில் நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஓவி விட்டுட்டாங்க. ஓகேங்களா? டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிஸ் விட்டுருக்காங்க. ஸோ இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் நம்ம எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஓவி விட்டுருக்காங்க, ஒரு வேகன்சிஸ் விட்டுருக்காங்க. ஸோ இந்த வேகன்சிஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் 4 எக்ஸாமில் ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எத்தனை பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கும். ஓகேங்களா? கட் ஆஃப் அப்படிங்கிறது ஒரு விஷயம், எத்தனை எந்த ரேங்க் வரலும் கிடைக்கும் அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். ஆனால் இப்போ எத்தனை பேருக்கு ஃபஸ்ட்டு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஃபைனலாக ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி நான் ஓவர் வியூவாக எல்லாத்தையுமே நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் இப்போ எத்தனை பேருக்கு, இப்போ ஜேஎன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டு. ஸோ நம்மளுடைய இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா online test batch. Okay, so group 4 2026க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் சப்ஜெக்ட் டெஸ்ட் பேட்ச் நம்ம போடுறோம். ஆல் சப்ஜெக்ட், ஓகேங்களா? Tamil, general Tamil, maths and GS. ஓகேவா? ஸோ மூணுமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா school books plus out of books. ஓகேங்களா? School books, out of books, இது ரெண்டையும் பேஸ் பண்ணி இருக்கும். ஓகேங்களா? ஸோ டிஎன்பிஎஸ்சி தரத்தில் வந்து நம்ம கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணுறோம். ஓகேங்களா? எல்லாமே அவங்க வந்து எப்படி இளங்குமரனார் அவுட் ஆஃப் புக்னா இளங்குமரனார் புக்கு, ஆட்சி தமிழ் அகராதி, மரபு தொடர் வரிசை. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நன்னூல் விருத்தி உரை, தொல்காப்பியம். ஓகே, ஸோ இந்த மாதிரி அவங்க எங்கெங்கிருந்துலாம் எடுக்கிறாங்களோ அந்த புக்ஸ் எல்லாமே நம்ம சோர்ஸாக கொண்டு என்ன பண்ண போகிறோம், நம்ம அவுட் ஆஃப் புக்ஸ் ரெடி பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இந்த அவுட் ஆஃப் புக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாமளே பிடிஎஃபாக சென்ட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் அதுலேருந்தே பண்ணிக்கலாம். டெஸ்ட் ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போவே ஸ்டார்ட் பண்ணால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் இந்த டே, இந்த அக்டோபர் மந்தில் தான் நெக்ஸ்ட் இயரில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ 1 இயர் டைமு சூப்பராக படித்து நம்ம ரெடி ஆயிடலாம். டிஎன்பிஎஸ்சி எப்படி கேட்டாலுமே நம்ம என்ன பண்ணிடலாம், 170 ப்ளஸுக்கு மேலே அடித்து நம்ம கொண்டு வந்துடலாம். ஓகேங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி இனிமேல் நம்ம ரெடி ஆகணும். ஓகேவா? அதனால் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணால் மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஷெடியூல் வந்து இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணுவேன். ஓகேங்களா? அது நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ எல்லாருமே நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4. ஓகேங்களா? ஸோ குரூப் 4 2025 தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ எத்தனை பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜேஏ போஸ்ட். ஓகே, நம்மளுக்கு வந்து மொத்தம் 4662 போஸ்ட்டு இப்போ இருக்குது, டோட்டல் போஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏ போஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு 2426ன்னு நினைக்கிறேன், 2426. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் ஃபால் வேகன்சின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா தச்சு பார்த்தீங்கன்னா டோட்டலாக இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2300 வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு டோட்டலாக கையில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் வந்து இப்போ இருக்கக்கூடிய ஜேஏ வேகன்சிஸ். ஓகேங்களா? ஓவரால் இப்போ இருக்கக்கூடிய ஜேஏ வேகன்சிஸ்ன்னு பார்க்கும்போது 2300 வேகன்சிஸ் தான் இப்போ இருக்குது. ஸோ இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இப்போ நம்ம ஸ்ப்ளிட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? எல்லாத்துக்குமே இப்போ நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி சொல்ல போகிறது நம்ம இதை வச்சு தான் என்ன பண்ண போகிறோம், சொல்ல போகிறோம். ஓகேங்களா? ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. ஜென்ரல் டர்ன். ஓகேங்களா? ஜென்ரல் டர்ன். ஓகேங்களா? அப்படிங்கும்போது நம்மளுக்கு 31% இருக்குது. ஓகேங்களா? ஜென்ரல் டர்னில் 31% இருக்குது. பிசி பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26.5% இருக்குது. ஓகேங்களா? 26.5% இருக்குது. பிசிஎம்மை பொறுத்தவரையிலும் 3.5% இருக்குது. ஓகேங்களா? 3.5% இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி. ஓகேங்களா? ஸோ எம்பிசி பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா 20% இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி எஸ்சி பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா 15% இருக்குது அவங்களுக்கு சீட்டு. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா 3% இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் எஸ்சி எஸ்டி பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா 1% இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வெர்டிகல் ரிசர்வேஷன் முறை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து நீங்கள் இப்போ கவுண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஜென்ரல் டர்ன் 31% இந்த 2300இல். ஓகேங்களா? 2300 ஜேஏவுக்கு மட்டும் சொல்கிறேன். இதில் நான் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டை பற்றி எதுவும் பேசலை. ஓகேங்களா? டைப்பிஸ்ட்டை பற்றி எதுவும் பேசலை, ஸ்டெனோ பற்றி எதுவும் நான் பேசலை. ஓகேங்களா? ஃபாரஸ்ட்டை பற்றி நான் எதுவுமே பேசலை. புரியுதுங்களா? ஸோ இதை பற்றிலாம் நான் எதுவுமே பேசலை. ஒன்லி யாரை பற்றி மட்டும் நான் பேசுகிறேன், ஜேஓ பற்றி மட்டும்தான் நான் இங்கே பேசுகிறேன். ஓகேங்களா? ஜேஓ பற்றி மட்டும்தான் பேசுகிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஜென்ரல் டர்னில் 31%. அந்த 31% 2300இல் நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா 713 சீட் வரும். ஓகேங்களா? 713 சீட் வரும். பிசியில் 26.5% நீங்கள் கணக்கு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 610 சீட் வரும். ஓகேங்களா? பிசிஎம்மில் 3.5%. ஓகேங்களா? ஸோ 3.5% போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 80 சீட்ஸு வரும். ஓகேங்களா? அதேமாதிரி எம்பிசியில் 20 சீட்ஸ் நீங்கள் கணக்கு போட்டிங்க அப்படின்னா 460 சீட்ஸ் வரும். ஓகேங்களா? 460 சீட்ஸ் வரும். ஓகேங்களா? எஸ்சியில் பொறுத்தவரையிலும் நீங்கள் 15% போடும்போது உங்களுக்கு என்னென்னா 345 வரும். ப்ளஸ் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 ப்ளஸ் ஷார்ட் ஃபால் இருக்குது. ஓகேங்களா? 100 மேலே ஷார்ட் ஃபால் இருக்குது. ஓகேங்களா? அப்போ 445 சீட்டு. ஓகேங்களா? ஸோ 445 சீட்டு உங்களுக்கு வருது எஸ்சியில். ஓகேங்களா? எஸ்சிஏ பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா 3%. ஸோ 69 சீட்டு அவங்களுக்கு வரும். எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1%, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 23 சீட் வரலும் வரும். ஓகேங்களா? இதை நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இதை நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான சீட்டு. இதில் இன்னொரு விஷயத்தை நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது யாருன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலு, ஓகேங்களா, PSTM, womens, PWD, ex serviceman, DW, ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே கலந்து தான் இப்போ நான் சொல்லியிருக்கிறேன். ஓகேங்களா? இப்போ இந்த ஹரிசாண்டல் தனியாக பிரித்தா இன்னும் குறையும். ஓகே, ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே கலந்து வெர்டிக்கல் ப்ளஸ் ஹரிசாண்டல் ரெண்டுமே கலந்து உங்களுக்கான சீட்டை நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு இருக்கக்கூடிய சீட்ஸை நான் சொல்லியிருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக அந்த ஹரிசாண்டல் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுறணும். எக்ஸர்வீஸ் மேனு, பிடபிள்யூடி, டிடபிள்யூ இவங்களை எல்லாமே நம்ம விட்டுட்டோமா நம்மளுக்கு இருக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அப்படியே தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 550ஆக மாறும். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 410ஆக சாரி, இதில் வந்து 410ஆக மாறும். ஓகேங்களா? 410 பேருக்கு கிடைக்கும். ஓகே, இதில் வந்து 400ஆ மாறும். எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400ஆ மாறும். ஓகேங்களா? அதே மாதிரி பிசிஎம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70ஆ மாறும். ஓகேங்களா? வெர்டிகலாக கழிச்சிட்டா எஸ்சிஏவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 62ஆ மாறும். ஸோ உங்களை வந்து பார்த்தீங்கன்னா 20ஆ மாறும். இவ்வளோ பேருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங். இந்த ப்ராக்கெட்டில் இருக்குது பார்த்தீங்களா, இவ்வளோ பேருக்கு தான் கம்யூனலில் வந்து போஸ்டிங். ஓகேங்களா? இந்த 73 713 இப்போ எப்படி எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ அடுத்த கேள்வி. ஓகேங்களா? 773 எப்படி எடுப்பாங்க அப்படிங்கிறது இப்போ அடுத்த கேள்வி. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து 350 பேருக்கு பக்கமாக பிசியில் தான் எடுப்பாங்க. அப்போ இதில் 600 ப்ளஸ் 350னா ஒரு 950 பேர் பிசியில் கன்ஃபார்மாக 950 பேருக்கு ஜேஏ போஸ்டிங், ஜேஏ விஏஓ போஸ்டிங் 950 பேருக்கு. அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஓகேங்களா? அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஓகேங்களா? மீதி 200 பேர் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசியில் 200 பேர் கண்டிப்பாக எடுத்துருவாங்க. அப்படிங்கும்போது ஒரு 650 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசியில் ஜேஏ போஸ்ட், அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அப்போ மீதி இருக்கக்கூடிய இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50க்கும் மேற்பட்ட போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சியில் தான் எடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ 400ங்கிறது 450ஆக மாறிடும். ஓகேங்களா? எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா 450 பேருக்கு போஸ்டிங்காக மாறிடும். ஓகேங்களா? எஸ்சியில் 450 பேர், 400 500 பேர் கூட கிடைக்கும். ஓகேங்களா? மாறியும் மற்ற கம்யூனிட்டிக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா சீட்ஸு சிங்கிள் டிஜிட்டில் தான் இன்க்ரீஸ் ஆகும். மோஸ்ட்லி இவங்க தான் எடுப்பாங்க. பிசி வந்து அதிகமாக ஜென்ரல் ஆக்குபை பண்ணுவாங்க, எம்பிசி அதிகமாக பண்ணுவாங்க, அதுக்கடுத்து எஸ்சி வந்து ஆக்குபை பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ரேங்க் வரலுமே வந்து பார்த்தீங்கன்னா சரி இந்த இத்தனை பேருக்கு, ஓகேங்களா, பிசியில் ஒரு 950 பேருக்கும், எம்பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 650 பேருக்கும், எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 450 டு 500 வரலும். ஓகேங்களா? எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா 500 பேர் வரலுமே ஜேஏ விஏஓ போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப கம்மியாக தான் வந்து கிடைக்கும். இங்கே இருக்கிறதோட ப்ளஸ் ஜென்ரலாக வந்து கொஞ்சமாக தான் மூவ் ஆவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சேர்த்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டியும் கிடைக்கக்கூடிய சீட்ஸ். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.